படு கேவலமாக ஆடிய ஆப்கானிஸ்தான் ஐம்பத்தி ஆறு ரன்னுக்கு ஆல் - அவுட். வேட்டையாடிய தென்னாப்பிரிக்கா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையின் முதல் அரையிறுதிப் போட்டியில் ஆப்கானிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதின. இந்த போட்டி டரூபா மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வென்று பேட்டிங்கை தேர்வு செய்தது ஆப்கானிஸ்தான். அது அந்த அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக மாறியது. முதல் ஓவரில் இருந்து விக்கெட்டுகளை இழக்க தொடங்கிய அந்த அணி இருபத்தி எட்டு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்து அதிர்ச்சி அளித்தது. தென்னாப்பிரிக்கா வீரர்களின் வேகமான பந்துவீச்சை எதிர்கொள்ள முடியாமல் திணறினர் ஆப்கானிஸ்தான் வீரர்கள். பத்து ஓவர்களிலெல்லாம் ஆப்கானிஸ்தான் அணி ஐம்பது ரன்களுக்கு எட்டு விக்கெட்டுகளை இழந்தது. அடுத்து பன்னிரெண்டாவது ஓவருக்குள் அனைத்து விக்கெட்டுகளும் வீழ்ந்தன. ஐம்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது ஆப்கானிஸ்தான். அதில் நான்கு வீரர்கள் வேகப்பந்து வீச்சில் பவுல்ட் அவுட் ஆகி இருந்தார்கள். மூன்று வீரர்கள் சுழற்பந்து வீச்சாளர் ஷம்ஷி பந்து வீச்சில் எல் டபிள்யூ ஆகியிருந்தார்கள். இதன் மூலம் ஆப்கானிஸ்தான் வீரர்களால் பந்தை சரியாக கணித்து அடிக்க முடியவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. பந்தின் வேகம் மற்றும் பவுன்ஸை அவர்களால் கணிக்க முடியவில்லை. அதிகபட்சமாக ஹஸ்மதுல்லா ஓமர்ஜாய் பத்து ரன்கள் எடுத்திருந்தார். மிகவும் போராடி முதன்முறையாக டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் அரையிறுதி வரை முன்னேறிய ஆப்கானிஸ்தான் படுமோசமாக பேட்டிங் செய்து ஐம்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகியிருக்கிறது. தென்னாப்பிரிக்கா அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மார்க்கோ ஜான்சன் மற்றும் சுழற்பந்து வீச்சாளர் ஷாம்சி தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். காகிசோ ரபாடா மற்றும் அன்ரிச் நோர்ஜே தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர்.